Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா சேஃபாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம நிக்கிஸ் கிச்சனில் நம்ம வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி டேஸ்ட்டில் Thakkali kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தக்காளி குழம்புல என்னங்க எக்ஸ்ட்ரா ஆர்டினரி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு தக்காளி குழம்பை கறி குழம்பு டேஸ்ட்டில் பண்ணால் கண்டிப்பாக அது எக்ஸ்ட்ரா ஆர்டினரி தானே? ஆமாங்க, இன்றைக்கி அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். இது வந்து எங்கள் மாமியாரோட ஒரு ஸ்பெஷலான ரெசிபி. அண்ட் இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறமா வெறும் சாதத்தோட கூடவே வந்து கோதுமை தோசை, இதுக்கு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி பண்ணுறது, இதுக்கான அளவுகள் என்னென்ன அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம மசாலாவை வறுத்தரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா உளிச்சது, அதோட ஒரு 10 பல்லு பூண்டு, இது ரெண்டையுமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்க போகிறோம். ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதிலிருந்து ஒரு 4லேருந்து 5 போல் மட்டும் நான் எடுத்து தனியாக வச்சிட்றேன். இது தாளிக்கும் போது நம்ம கட் பண்ணி போட்டுக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். பெருசாக இருக்கிறத பார்த்து ஒரு 5 மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டையுமே வந்து ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பீங்க. கொஞ்சமாவது வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுட்டு கூட நீங்கள் ஒரு பெரிய வெங்காயத்தை கலந்து போட்டுக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னா சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை அப்புறமா சோம்பு ரெண்டு போட்டுட்டு அதை வதக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. அடுத்து அதில் நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளியை வந்து நான் இன்றைக்கி ஒரு 6 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இது வந்து நாட்டு தக்காளி அப்படிங்கிறதுனால நான் 6 மட்டும் போட்டிருக்கிறேன். நீங்கள் சாதாரணமாக அந்த குண்டு தக்காளி இருக்கு இல்லைங்களா, அதை போட்டிங்கன்னா புளிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி தக்காளியை வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். நாட்டு பழத்தில் புளிப்பு அதிகம் அப்படிங்கிறதுனால நான் கம்மியாக போட்டிருக்கேன். ஒரு 3 பழத்தை மட்டும் கட் பண்ணி இப்போ வதக்கி அரைச்சிக்க போகிறேன். அப்புறமா 3 பழம் வந்து தாளிக்கிறப்ப போட்டுக்க போகிறேன். அவ்வளோதான். டோட்டலாக நான் 6 பழம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அந்த குண்டு தக்காளி யூஸ் பண்ணுறீங்கன்னா குறைஞ்சது ஒரு 8லேருந்து 10 பழம் அளவுக்கு நீங்கள் எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலையை இந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கி அரைக்கும் போது ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவை அப்படின்னா இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருங்க. கொஞ்சம் தக்காளி மசிஞ்சு நல்லா குழஞ்சி வரட்டும். அடுத்ததான் நம்ம இதில் என்னென்ன பொருள் போடலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சிருக்கு. இதுவுமே நல்லா மசியலை. ஃப்ரிட்ஜில் அதிகமாக தக்காளி பழத்தை வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி வதக்கும் போது வதங்காது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வெளியே எடுத்து வச்சுட்டு கட் பண்ணி போட பாருங்கள். அடுத்ததாக இதில் நம்ம வீட்லேயே அரைச்ச கறி மசாலா தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த 1 டேபிள் ஸ்பூன்லேயே போதுமான அளவுக்கு காரம் இருக்குது. அதே மாதிரி மல்லித்தூள் எல்லாமே இதில் கலந்து தான் அரைச்சிருக்கோம். இதை வந்து ஒரு வதக்கு வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த கறி மசாலா பொடி வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டாச்சு. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் தேவைங்கிறவங்க அதே மாதிரி நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்கள். வெஜ் குழம்பு, நான்வெஜ் குழம்பு ரெண்டுக்குமே நான் இதை தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்ததாக இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுற வேண்டியதுதான். அந்த சூட்லேயே மல்லித்தழை வதங்கினா போதும், ரொம்ப வேகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நான் இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறி வந்துருச்சு. அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பொதுவாக நம்ம கறி குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா அதில் நிறைய இஞ்சி பூண்டு அப்புறமா மசாலா ஐட்டம்லாம் நிறைய சேர்த்துப்போம். ஆனால் இந்த மாதிரி காய்கறிகள் வச்சு நம்ம கறி குழம்பு ஸ்டைலில் ஒரு குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து மசாலா பொடி அதிகமாக சேர்க்கக்கூடாது. லைக் பார்த்திங்கன்னா இப்போ சோம்பு, பட்டை, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் நிறைய சேர்த்திங்கன்னா அதோட ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்குமே தவிர அந்த தக்காளியோட ஃப்ளேவர் வரவே வராது. அதனால் எல்லாத்துலேயுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்க்கணும். நான் வந்து இந்த குழம்புக்கு இஞ்சி சேர்க்கவே மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு சின்ன பிட்டு வந்து இஞ்சி சேர்த்தும் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போது இது ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்மளோட பேஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம குழம்பு பண்ண ஆரம்பிச்சிடலாம். குழம்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு வந்து நல்லா பொரியுது. இந்த டைமில் கருவேப்பிலை போட்டுருங்க. அடுத்து நம்ம அந்த ஒரு 5 சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணி போட்டுட்டு இதை கொஞ்சம் நேரம் வதக்கலாம். இப்போ நம்ம மிச்சம் வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் மசிகிற அளவுக்கு இதை வதக்கி விட்டுற வேண்டியதான். முழுசாக தக்காளி பழத்தை நம்ம அரைச்சும் போடக்கூடாது, அதே மாதிரி முழுசாக வதக்கியும் போடக்கூடாது. கொஞ்சம் வந்து அரைச்சிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி வதக்கணும் அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போது இந்த மாதிரி நல்லா சுண்டை வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கு மெயினான ஃப்ளேவரே பார்த்திங்கன்னா அந்த கறி மசாலா பொடி தான். உங்ககிட்ட கறி மசாலா பொடி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நீங்கள் குழம்பு பண்ணலாம். பட் இந்த டேஸ்ட்டை அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் அதுக்கு வந்து அது நல்ல சப்ஸ்டியூஷனாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி நீங்கள் கலந்து ஊற்றிட்டு குழம்பு நல்லா கொதிக்க விட வேண்டியது தான். இப்போ குழம்பு கொதிச்சிட்ருக்கிற டைமில் இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த ரெசிபி கூட வச்சு சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் குழம்பு பண்ணணும். இட்லிக்கு வைக்கிறீங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கணும், தோசைக்கு அப்படின்னா அது ஒரு மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு வந்து எண்ணெய் லேசாக பிரிஞ்சு வந்து கலர் மாறி இருக்குது. இப்போ கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு நம்ம இதை வந்து இறக்கிடலாம். நல்ல ஒரு வாசனையான Thakkali kulambu இன்ஸ்டண்ட்டாக குயிக்காக ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த தக்காளி குழம்பை கறி குழம்பு டேஸ்ட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் நிக்கீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உடனே பார்க்கலாம் இன்னொரு இன்ட்ரெஸ்டான ரெசிபியோட. நன்றி, வணக்கம். Stay home, stay safe.